தலை நல்லா தேய்ச்சிட்டேன். நான் போய் தண்ணியில நல்லா முடி அலசிட்டு வந்துடுறேன். யாரும் தண்ணி உள்ள வரக்கூடாது சரியா? ஏன்னா ஆழமா இருக்கு. நான் மட்டும் போய் நல்லா அலசிட்டு வந்துடுறேன். அப்பாடா, என்ன ஒரு திருப்தி. எவ்வளோ நாள் ஆகுது இந்த மாதிரி ஆற்றுல குளத்துலன்னு குளிச்சு. நல்லா சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டேன் இன்னைக்கு தான். என்ன ஒன்று, முடிதான் கம்மியாக இருக்குது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி குளிச்சேன்னா பின்னாடி சார பாம்பு மாதிரி நீட்டாக இருக்கும் என் முடி. இப்போ என்னடானா கொஞ்சமாக இருக்குது, எல்லாம் கொட்டி போச்சு. சரிப்போ, இருக்கிற வரையும் பரவாயில்ல. இன்னைக்காவது இந்த மாதிரி குளிக்கிற வாய்ப்பு இருக்குது. அன்பு, நவுந்து போடா, இல்லாட்டி உத போட்டுருவேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதடா.
பாட்டி, என்னை ஏன் பாட்டி தள்ளி விட்டீங்க? நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தானே வந்தேன். தலை தேய்ச்சி விட்டுட்டுமான்னு தானே வந்தேன். ஏன் பாட்டி என்னை தள்ளி விட்டீங்க?
பேராண்டி, நீ தலை தேய்ச்சி விட்றான்னு வந்துட்டு ஏதாவது என்ன உள்ள இழுத்து போய் விட்டுருவ. உன் குசும்பு வேலை ஏன்ட்ட காமிச்சிட்டு இருப்பேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குளத்து தண்ணியில குளிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்க பாத்தீங்களா என் முடி எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. நல்லா கோதி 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 நல்லா தலையை தேய்ச்சி குளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க வந்து தண்ணியெல்லாம் குழப்பி விட்டுடும். பாட்டி, நீங்களே எவ்வளோ நேரம் குளிச்சுட்டு இருப்பீங்க? நாங்கள் குளிக்கிறது இல்லையா? நாங்கள் தலை அலசுறது இல்லையா? உங்களை விட எனக்கு தான் முடி நீட்டாக இருக்குது. நீங்களே பாருங்கள், நான் எவ்வளோ நேரமாக ஷாம்பு போட்டு தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். ஹனி, நல்லா தேய்ச்சி குளி. அப்புறம் உங்கள் அம்மா அழுக்கு போவாட்டி என்னை தான் திட்டுவா.
பாட்டி, நான் நல்லா தானே தேய்ச்சி குளிச்சிட்டு இருக்கிறேன். அம்மா கேட்டா சொல்லிக்கலாம்.
அன்பு, ஏன் அங்கே தூரமாக போய் தனியாக நீ நீச்சல் அடிச்சிட்டு இருக்க? அதெல்லாம் சேஃப்டி இல்லை அன்பு. நீ ஓரமாக வந்துடு. இங்கே பாட்டி பக்கத்துல நீ நீச்சல் அடி.
பாட்டி, நான் தலையை அலசிட்டேன். நான் அவன மாதிரி உள்ள போய் குளிக்க மாட்டேன். நான் இங்கே ஓரமா உட்காந்துக்கிறேன். பாட்டி, என்ன பொறுமையா குளிக்க வைங்க பாட்டி. எனக்கு தண்ணினா பயம். என்ன உள்ள விட்டுறாதீங்க. நான் கத்தி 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 செத்தே போயிடுவேன் பாட்டி. ப்ளீஸ் பாட்டி, என்ன பொறுமையா கூப்பிட்டு பொறுமையா உட்கார வச்சு குளிக்க வைங்க பாட்டி. பாட்டி, பொறுமையா செய்யுங்க பாட்டி. தலையெல்லாம் வலிக்குது பாட்டி. எனக்கு பயமா இருக்கு பாட்டி. என்ன கீழே விட்டுறாதீங்க. என் கையிலே புடிச்சுக்கிட்டே இருங்க.
ரோசி, நீ பாட்டி காலை நல்லா பிடிச்சிக்கோ. நான் கொஞ்சம் உனக்கு தலை மட்டும் தேய்ச்சி விட்டுறேன். நீ அதுக்கப்புறமா கரையில் போய் ஓரமாக நின்றுக்குவ. உனக்கு எந்த பயமும் இல்லை.
நல்ல வேளை பாட்டி சீக்கிரமா என்ன குளிக்க வச்சு ஓரமா சேஃப்டியா நிக்க வச்சுட்டாங்க. எனக்கு பயமே இல்ல. இப்ப தண்ணியில நின்னுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு ஹனி. பாட்டி, ஆக்ஷனை சீக்கிரம் குளிக்க வச்சுட்டு என்ன குளிக்க வைங்க பாட்டி.
பாட்டி, என்ன திருப்பி வச்சு நல்லா குளிக்க வைங்க. வாயெல்லாம் மண்ணு போகுது. என்ன திருப்பி வச்சிருங்க பாட்டி. இப்படி குளிக்க வைங்க பாட்டி, இப்பதான் நல்லா இருக்கு. ஏய் ஜாலி ஜாலி, என்னென்னமோ மனசுல ஓடுதே, என்ன ஒரு சுகமா இருக்கு. நான் பாட்டியை நம்பவே இல்லை. ஏன் தெரியுமா? நான் பலூன் வச்சிருக்கேன், உள்ளார ஊதி பின்னாடி பலூன் வச்சிருக்கேன். அதனால நான் தண்ணியில் அப்படி எப்படி மிதக்கிறேன் பார்த்தீங்களா? நான் உள்ளே போக மாட்டேன். ஏன்னா என் உடம்புல நான் காற்றை கட்டி வச்சிருக்கனால உள்ளே போக மாட்டேன்.
அடிப்பாவி, பார்க்க சின்ன புள்ள மாதிரி இருந்துகிட்டு என்ன வேலை பண்ணி வச்சிருக்கிற?
பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி, என்ன சீக்கிரமா குளிக்க வச்சு மேலே எடுத்துருங்க பாட்டி. இவன் இந்த அன்பு வேற என் தலையில நிறைய ஷாம்பு போட்டு விட்டுட்டான். தண்ணி எல்லாம் ஒரே ஷாம்பா ஒரே நுரையா ஆயிடுச்சு. என் மேல எல்லாம் ஒரே ரொம்ப நுரையா இருக்கு. என் மேல அதிகமா ஷாம்பு வாசனை ரொம்ப அடிக்குது. ப்ளீஸ் பாட்டி, என்ன சீக்கிரமா சேஃப்டியா குளிக்க வச்சு மேலே எடுத்துருங்க பாட்டி. பாட்டி பாட்டி, என்னால தண்ணியில மூச்சை தம் கட்டவே முடியல பாட்டி. ப்ளீஸ் பாட்டி, நான் செத்துரும் நாட்டுக்கு பாட்டி. என்ன சீக்கிரமா தண்ணியில இருந்து எடுத்துருங்க பாட்டி. இந்த பாட்டிக்கு வேற காதே கேட்க மாட்டேங்குதே. முதல் வேலையா வீட்டுல போய் ஆண்டிட்ட சொல்லி பாட்டி நல்ல ஹாஸ்பிட்டலா கூட்டு போக சொல்லணும். பாட்டி ப்ளீஸ் பாட்டி, போதும், என்ன தண்ணில இருந்து தூக்கிடுங்க. அம்மா, இந்த பாட்டி காது கேக்குதா இல்லையா? நம்ம பயமா இருக்கு பாட்டி, சீக்கிரம் குளிக்க வச்சு தண்ணில இருந்து தூக்குங்கன்னா இப்பதான் பொறுமையா தலையை தேய்ச்சி விட்டுட்டு இன்னும் பொறுமையா மூஞ்செல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்களே. பாட்டி பாட்டி, அன்பு, ஹனி, என்ன காப்பாத்துங்க. இந்த பாட்டியை நம்பினதுக்கு என்ன அப்படியே தண்ணியில விட்டுட்டாங்க. நான் அப்படியே நடுவுல மிதந்து போயிட்டே இருக்கிறேன். ப்ளீஸ் என்ன காப்பாத்துங்க. இந்த ஆப்ஷனாவது இந்த பாட்டி நம்பாம கையில பலூனை வச்சிருந்தா. நல்ல வேளை அன்பு வந்து கை பிடிச்சி கூட்டு வந்துட்டான். இல்லாட்டி நான் பயந்து நடுங்கி கத்தியே செத்துருப்பேன். ஆமா, இந்த பாட்டி என்ன பண்றாங்க? பாட்டிக்கு சேலை கூட உருவி தண்ணியில அடிச்சிட்டு போகுது. அது கூட தெரியாம பாட்டி ஹாயா உல்லாசமா தண்ணில எப்படி விளையாண்டுருக்காங்கன்னு பாத்தீங்களா? மேல துணி கூட இல்ல. பாட்டி இந்த அளவுக்கு தண்ணியை பார்த்து மயங்கி போய் கிடக்குறாங்களே. டேய் அன்பு, கொஞ்சம் கவனிச்சியா? பாட்டி அப்படியே உள்ள போயிட்டே இருக்க மாதிரி தெரியுது. உள்ள போறாங்க, மேல வராங்க, உள்ள போறாங்க, மேல வராங்க. டேய் அன்பு, பாட்டி காலை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வந்துடுறா. இந்த பாட்டி மேல வர மாதிரியே தெரியல. என்னதான் பண்றாங்கன்னு தெரியல. நமக்கு பயமா இருக்கு. அவங்க சும்மா தான் விளையாடுறாங்களா, இல்ல அவங்களுக்கு தண்ணியில ஏதாவது மூச்சு திணறல் வருதான்னு பயமா இருக்கு அன்பு.
அதெல்லாம் பாட்டிக்கு எதுவும் ஆகாது. பாட்டி ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
ஹனி, என்ன பாத்தியா? நான் எந்த அளவுக்கு தண்ணி உள்ள போய் உட்காந்துருக்கேன்னு. அது மாதிரி உட்காந்து பாரேன், செம ஜாலியா இருக்கும்.
ஆமா, திடீர்னு தண்ணி எல்லாம் முட்டை முட்டையா வருது, ஒரு மாதிரி கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது. அந்த இடத்துல என்ன இருக்குன்னு தெரியலையே, என்ன இருக்கும்? மண்ணுல இருந்து என்ன வரும்? ஏய் ஆமா, எனக்கு என்னமோ உள்ள ஏதோ இருக்கிற மாதிரியே தோணுது. என்ன இருக்குன்னு தெரியலையே. இது வேற முட்டை முட்டையா வருதே. ஏதோ உள்ள ஒரு பெரிய மீன் இருக்கா என்னன்னு தெரியல. பாட்டி வேற உள்ள மிதந்து போயிட்டே இருக்கிறாங்க. பாட்டி பாட்டி வந்துருங்க, கரைக்கு வந்துருங்க.
இப்படிலாம் கூப்பிட்டா பாட்டி வரவே மாட்டாங்க. நான் புடவைய பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறேன் பாட்டியை, அப்ப தானா கரைக்கு வந்துருவாங்க.
அன்பு உடுடா உடு, என்னையா புடிச்சு இழுக்கிற?
பாட்டிய எப்படியோ பிடிச்சி வெளியே இழுத்து விட்டுட்டேன். பாட்டி பாட்டும் உள்ளார இருந்துக்கிட்டாங்க. நம்மளால குதிக்கவே முடியலையே. முதல்ல என்னால குதிச்சு நீச்சல் அடிக்கவே முடியல. அதனாலதான் பாட்டியை பிளான் பண்ணி புடவை பிடிச்சி வெளியே இழுத்து வச்சுட்டேன்.
ரோசி, இந்த பாட்டி சொல்ல சொல்ல கேட்காம தண்ணில நம்மள தூக்கி போட்டுட்டாங்க. நம்ம எப்படி இப்ப வெளியே வர்றது? இந்த பாட்டி கிட்ட ஒண்ணுமே முடியலையே, கத்துனாலும் காது கேட்க மாட்டேங்குது. இப்படிதான் நீச்சல் அடிக்கிறவங்களாம் தூக்கி போட்டா தானா நீச்சல் அடிச்சுட்டு மேல வந்துருவாங்களாட்டுக்கு.